பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. இந்த இந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழில் இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருக அருணகிரிநாதர் எவ்வளவு பெரிய அருளாளர்னு நம்ம இன்னைக்கு உணர்ந்து கொள்கிறோம். இது முருகனுக்கு தெரியாமலா இருக்கும்? தெரிஞ்சே அவர் இங்கேருந்து அங்கேருந்து அனுப்பிச்சி வச்சுக்காரு நமக்காக. அப்போது அங்கே சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறார் பாருங்கள், பாழ்வாழ்வு எனும் இந்த வாழ்க்கையானது ரொம்ப மோசமான வாழ்க்கை. பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய், மேலே பிடிச்சி தள்ளிட்டார். வீழ்வாய் என என்னை விதித்தனையே, சென்னை போய் இந்த மாதிரி பாழ்வாழ்வு என இந்த வாழ்க்கையில் விடுத்து தள்ளிவிட்டியே முருகா அப்படிங்கிறார். அதே சமயம் தாழ்வானவை செய்தன தான் போலவ, முருகா நீ பெரிய ஆள் நான் நினச்சின்னு கிடக்கிறேன், நீ பெரிய ஆளாக இருந்தால் பெரிய வேலையெல்லாம் செய்யணும், என்ன நீ என்ன பண்ணிக்க தாழ்வான வேலை செஞ்சுருக்கிற. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ இனி நீ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே, வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. தமிழ் மொழியால் முருகனையே வாழ்த்தக்கூடிய வல்லமை அடியார் பெருமக்களுக்கு இருக்கிறது. அதே சமயம் அடியார் பெருமக்களாக இருந்தாலும் அவங்களுடைய வினைகளை அனுபவிக்க வேணும்னு இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது தான் அவர் அவ்வளோ அனு வினைகளை அவர் அனுபவிச்சதுனால தான் இதை வந்து அவர் சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது இது இன்னும் இன்னும் நிறையா இதில் போகும். இந்த பாட்டு கந்தர் அனுபூதியில் வருது. இந்த கந்தர் அனுபூதியை நீங்கள் எடுத்தீங்கன்னா கிளி சொன்னதாக வரும். கிளிக்கு பேச தெரியுமா? சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளை. அப்போ அந்த இடத்துல சொன்னது யார்? கிளிக்கு சொன்னது முருகன் ஆயிடுறார். முருகன் சொன்னதை கிளி சொல்லுது. இதுதான் அதில் இருக்கிற ரகசியம். இப்போ அந்த அளவுக்கு முருகன் சொன்ன முருகனே அதை பிறக்க வச்சு அருணகிரிநாதரை முருகனே கிளியாகவும் மாற்ற வச்சு முருகனே கிளிகிட்ட சொல்லி அதை நமக்கு சொல்ல வைக்கிறார். பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனை தமிழில் வாழ்த்துறாரு. அதனால் இப்போ நம்ம அடியார் இந்த நிகழ்ச்சியை பார்த்திருந்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அடியார்களும் கே ஏதானு ஒன்று பார்த்துட்டு ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்கும் பொழுது அதில் நமக்கு ஒரு நல்லா பார்க்குறாங்க, முழுசாக பார்க்குறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க, உணர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது பாம்பன் சாமி அந்த குடும்பத்தில் ஏதோ ஒன்று செய்யறதுக்காக தயாராகிருக்காரு அப்படிங்கிறது, அந்த ஆன்மா பக்குவப்பட போகுது அப்படிங்கிறது இதில் தெரிய வருது. அதில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆன்மாவுக்கு ஒரு தேவை இருக்குது. அவர் கேள்வி கேட்குறார், சுவாமி இத்தனை மந்திரங்கள்லாம் சொன்னீங்களே, கல்விக்கு ஒரு மந்திரம், ஐம் சரவணபவாய நமக, க்ளீம் சரவணபவாய நமக, சவும் சரவணபவாய நமக, ஸ்ரீம் சரவணபவாய நமக, இரீம் சரவணபவாய நமகன்னு சொன்னீங்களே, அப்போ வேலைக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கா? அவருடைய அறியாமை, அதுக்கு பேர் தான் ஆணவம்னு பேர். நம்ம சைவ சித்தாந்தத்தில் ஆணவம் என்பது அகங்காரம் கிடையாது. சைவ சித்தாந்தத்தில் ஆணவம்னு சொன்னாங்கன்னா அது அறியாமைன்னு அர்த்தம். அகங்காரங்கிறது வேறு. இந்த அறியாமையில் நம்ம இன்றைக்கி வாழ்ந்து இருக்கோம். ஏன் நம்ம அந்த மாதிரி வ பழக்கப்படுத்திட்டாங்க. மூணு மிஷினு கொடுத்தாங்க, ஒரு செல்ஃபோனு, ஒரு லேப்டாப்பு, ஒரு டிவி. இதை கொடுத்து ஒரே வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேர் நாலு மிஷினோட வாழ்ந்துன்னு இருக்காங்க. யார் நாலு பேர் ஒன்றா பேசிக்க, அந்த காலத்தில் போல் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா பேசிட்டு வாழ்ந்தா போல் இன்றைக்கி அவங்களுக்குள்ளே பேசிக்க முடியாத சூழ்நிலை தான். இவருக்கு வேலை இருக்குதா இல்லையான்னு கூட அவங்க வீட்டில் இருக்கவங்களே தெரிஞ்சிக்க முடியாத நிலையில தான் இன்றைய நிலை போய்கிட்டு இருக்குது. இப்போ அவருக்கே கொஞ்சம் அதை யோசனை பண்ணி இந்த டியூன் பண்ணியிருந்தாருன்னா அவரே அது புரிஞ்சிருக்கலாம். வேலை வேணுமா? வேலை செஞ்சால் என்ன வேணும்? சம்பளம் வேணுமா? இதுதானே அவர் யோசிக்கணும். பணம் வேணுமா, வேலை வேணுமா? இதை தானே அவர் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த யோசிக்கிற இடத்துல அவருடைய மனது போக முடியாமல் திணறுது. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்? பணம் வேணுங்கிற மந்திரத்தை ஸ்ரீம் சரவண பவாய் நமக்கு எழுதினே இருந்திருந்தாருன்னா ஒரு பத்து நாள் பதினோரு நாளில் வேலைக்கு போயிட்டுருப்பார், இல்லை வருமானம் வந்துடும். பணம் வேணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அடியார்கள் சாமி நூல்கள் எடுத்து வச்சுருக்காங்க நிறைய பாடல்களை, நிறைய விஷயங்களை. அதில் ஸ்ரீம் சரவண பவாய் நமகன்ற மந்திரம் இதில் கொடுத்தாச்சு. இதை நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு வேலை கிடச்சிடும். இது எழுதின்னு இருந்தாலே வேலை கிடச்சிடும். இன்னொன்று ஒன்று இருக்குது, நம்ம சர்க்குருன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அப்போது சில பேருக்கு சொல்லக்கூடாதுன்னு மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க, இவரெல்லாம் அவர், அதனால உங்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கேன். அவர் பயன் தரும் பதிகம்னு எழுதியிருக்கார். நிறைய பதிகள், எல்லா பாத பதிகளும் பயன் தரும். அதில் பாம்பன் சுவாமி பதிகத்தில் நவரத்தின மீக்கூற்றுன்னு ஒன்று இருக்குது. நவரத்தின மீக்கூற்று ஒன்பது பாடல். இந்த பாடலை பாடினால் பொருளும் போதமும் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடியார்கள் ஒரு ஒரு குறிப்பு இன்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இவ்வளோ வச்சுருக்கிறேன், எந்தெந்த பாடலை படித்தா என்னென்ன பலன் வரும் அப்படின்னு சொல்லி நெட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அந்த பாடலை இப்போ என் இப்போ அவருடைய நிலையில தான் நான் இருந்திருக்கேன் ஒரு சமயத்தில். அதை போல் எனக்கும் அன்றைக்கி தேவை இருக்குது, பண தேவை இருக்குது. அன்றைக்கி நான் என்ன பண்ணுவேன், இந்த பாட்டை படிச்சுன்னு இருப்பேன். இந்த மே இந்த நவரத்தின மீக்கூற்றை தினமும் படிச்சுன்னு இருப்பேன். நம்பணும், முழுசாக நம்பணும். எனக்கு பாம்பன் சாமி தான் பணம் தரணும் அப்படின்னு சொல்லி நம்பணும். அப்போ நம்ம அதை படிக்கும் பொழுது கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பணம் வரும். அது எப்படி வரும்னு தெரியாது. வெள்ளிக்கிழமைக்கு யாராவது காசு கொடுப்பாங்க. யாருடைய பணமாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த பணம் வரும். வெ நவரத்தின மீக்கூற்றை படிச்சுன்னு இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ப பணம் வரும். இதை நான் சொல்லி அன்றைய சபை தலைவர் ராமன் ஐயா கிட்ட சொல்லி அதை புக்காகவே போட்டு கொடுத்தேன். இந்த மாதிரி நவரத்தின மீக்கூற்று படித்தா வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக பணம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். உடனே அவர் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டார். என் பேர் மட்டும் போடாதீங்க ஐயான்னு கோவை அன்பர்னு போட்டார். அது அன்றைக்கி வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் படித்தாங்க. நிறைய பேருக்கு பண பிரச்சனைகள் தீர்ந்துருக்குது. அதில் ஒருத்தரை என்னை கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சுட்டு, எனக்கு இந்த பாட்டு இங்கிலீஷ் மீடியம் நான் படிக்க தெரியாது, எனக்கு படித்து காட்டுங்கன்னு. எங்கள் வீட்டில் பணம் வரதா பார்ப்போம், பரீட்சை தான். நான் ரைட்டு உட்காந்து அவர் வீட்டில் படி உட்காந்து படித்தேன். எனக்கு என்ன தெரியும், சாமி அனுப்புகிறாரு, அவங்க வீட்டில் ஏதோ பண்ண போகிறாரு. இப்போ இவர் கேட்குறாருன்னா இவர் கேட்கல, இவரே பாம்பன் சாமி ஆட்கொள்ள போகிறாருன்னு அர்த்தம். அவர் கே அவர் உள்ள இருக்க பாம்பன் சாமி தான் இவர் கேட்க வைக்கிறார். அப்போ அவர் வீட்டில் படித்தேன். அவர் வீட்டில் கரெக்டாக அந்த சமயத்தில் ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி இந்த பணம் கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய பணம் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். அப்போது அந்த கோயிலுக்கு கொடுக்குற இன்னொரு பணமாக இருந்தாலும் அது ஏன் இவர்கிட்ட கொடுக்குறாங்க, இவர் தானே அது வரைக்கும் பொறுப்பு. அந்த பணம் வந்து எப்படியாவது வந்து வரக்கூடிய ஒரு ரகசியம் வந்து இந்த நவரத்தின மீக்கூற்று அப்படின்ற ஒம்பது பாடலில் இருக்குது. இதை நீங்கள் படித்து பாருங்கள். நமக்கு வேலை வேணுமா பணம் வேணுமா, இதுதான் ஒருத்தருடைய கேள்வியாக இருக்குது. இந்த வேலை வேணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்குது, ஒன்றும் இல்லை. சஷ்டி நான் டை டைவர்ஸில் போகிறேன், இருந்தாலும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்குது. சஷ்டியில் பிறந்தவங்களோ நவமியில் பிறந்தவங்களோ தசமியில் பிறந்தவங்களோ அவங்களுக்கு செவ்வாய் பகவான் சூரிய பகவான் நெகட்டிவில் போயிடுவார். அப்போது அவங்க என்ன பண்ணணும், உலோக முருகனை எடுக்கணும். இப்போ இங்கே நான் நிறைய பேர் சொல்லி அனுப்புவேன், கந்தசாமி கோயிலில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பத்து நெய் விளக்கு ஏற்றுங்க செவ்வாய் ஓரையில் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி போய் ஏற்றுனவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. இல்லை திருப்போரூர் போங்க, செவ்வாய்க்கிழமை தோறும் தொழில் வளரும். செவ்வாய் சூரியன் தான் வேலைக்குரிய கிரகங்கள் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதுபோல் அவங்க அந்த வேலையை வாங்கியிருக்கிறாங்க, போய் பயன்படுத்திக்கிறாங்க. இதிலே இன்னொன்று இருக்குது, அட்டாட்ட விக்கிரக லீலைன்னு ஒன்று இருக்குது. அட்டம்னா எட்டு, இன்னொரு அட்டம்னா எட்டு, அட்டாட்டம் அப்படின்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு. சிவனுடைய திருவிளையாடல்கள் அறுபத்தி நாலு இருக்குது. அறுபத்தி நாலு திருமேனிகள் அது உருவாகுது. சந்திரசேகரம், அர்த்தநாரீஸ்வரம், சக்கர பிரதானம் அப்படின்னு மூணு உருவம் எடுப்பார். அது மூணு எழு எழுதினாங்கன்னா வரும் சந்திரசேகரம் அர்த்தநாரீஸ்வரம் சக்கர பிரதானம் இந்த மாதிரி ஒரு அறுபத்தி நாலு சிவ மூர்த்தங்களை ஒரு முருகனாய் கொடுத்துருவார். சிவனும் முருகனும், சூரியன்னா சிவன், செவ்வாய்னா முருகன், இது ரெண்டும் சேர்ந்தது திருவண்ணாமலை. இது ரெண்டும் சேர்ந்து மலை மேலே இருக்க சிவன் இல்லைன்னா முருகன், இப்படி தான் வரும். இதை நீங்கள் எடுக்கும் பொழுது, இந்த பாடலை பாடும் பொழுது, இந்த பாடலில் சாமி கடைசியில் எழுதிடுவார், எட்டு வித துன்பங்கள் விலகும் அட்டாட்ட விக்கிரக லீலையை யார் ஒருத்தர் தினசரி மூன்று வேளை படிக்கிறார்களோ அவர்களுக்கு எட்டு வித துன்பங்கள் விலகுன்னு எழுதியிருக்கார். அந்த துன்பங்கள் என்னன்னு அந்த புத்தகத்தை அந்த பாட்டு கேள்வி வருது. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு முதல்ல தைரியம் வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். உங்களுக்கு முதல்ல வேலை இல்லையேங்கிற ஒரு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. இந்த மனநிலையை மீ மீட்கிறது தான் அந்த பாட்டினுடைய சூட்சமம். அதை மீட்கும் பொழுது எட்டு விதமான தைரிய விருத்தி, வீரிய விருத்தி, புண்ணிய விருத்தி, புத்திர விருத்தி அப்படின்னு சொல்லி எழுதுவார். சாப விமோசனம், பாப விமோசனம், தோஷ விமோசனம் இப்படி எழுதிடுவார். அப்போது எட்டு மூன்று விமோசனங்கள், மூணு இது விலகுது, எட்டு வந்து நிவர்த்தின்வார், மூ அஞ்சு வந்து நல்ல சக்ஸஸ்ன்னுவார், அப்படி விருத்தின்வார். இப்போ இந்த எட்டு விதமான துன்பங்கள் விலகும் பொழுது நமக்கு ஐஸ்வர்யம் கிடைச்சிருப்போது, அஷ்டலட்சுமி வரப்போகுது. அது அதனால் இதை நீங்கள் ஒரு பெரிய குரு எடுக்கும்பொழுது இதெல்லாம் சாதாரணமாக வரும். இதே போல் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த சஸ்திரபந்தன்னு ஒன்று நாங்கள் கொடுப்போம். அப்போது ஆரம்பத்தை ரெண்டாயிரத்தில் இந்த சஸ்திரபந்தம் கொடுப்போம். அப்போ அது முன்னாடியெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி சஸ்திரபந்தம் வேறு டிசைனில் வரும். அன்றைக்கி ஆர்ட் பண்ணி பண்ணினாங்க. நாங்கள் இந்த மாதிரி நம்மக்கிட்ட வராங்க, இவங்களெல்லாம் நம்ம உறுப்பினர்கள் மாதிரி கொண்டு வரணும், ஜனங்களை, அடியார்களை, இவங்களெல்லாம் சாமிக்கு ஏதானு ஒரு கொண்டு வந்துருந்தால் அவங்க நல்லாயிருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி எங்கள் குழு சார்பில் இதை வந்து உருவாக்கணும். சஸ்திரபந்தம் மயூரபந்தம் படமாக்கி இதை ஃப்ரேம் போட்டு பூஜையில் வச்சு கும்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன இதில் பலன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சொன்னது அன்றைய ரெண்டாயிரத்தில் எங்கள்கிட்ட பேசி சொன்னது எங்களுக்கும் தெரியாத பொழுது எங்ககிட்ட சொன்னது, இது வேலையெல்லாம் கிடைக்கும், சொத்து பிரச்சனை தீரும், வேலை பிரச்சனை தீரும், வீட்டில் மந்திரம் சுய இந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்துரும், அதனால் இதை திருஷ்டிகள் எடுத்துரும். நிறைய பேர் வேலை நல்லா செய்வாங்க, திடீர்னு வேலை பிளாக் ஆகும்னா திருஷ்டிகள் பிளாக் ஆகுது. ஸோ இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் இதை ரெண்டு வீட்டில் வச்சு பூஜை பண்ண சொல்லுவோம். கடையிலெல்லாம் இது வைங்க. எத்தனையோ த பாம்பன் சுவாமி வாழ்க்கையில் அவரே சொல்வார், நான் மந்திரம் தந்திரம் எதுவும் செய்யலை, தகுடு தாயத்து எதுவும் கொடுக்கலன்னு சொல்லி குமரவேல் பதிற்று பத்து அந்த அதில் சொல்லிடுறார். அதனால் அவர் மந்திரமாவோ தந்திரமாவோ எந்திரமாவோ கொடுக்கல, தகுடு தாயத்தும் கொடுக்கல. ஆனால் இதை அப்படி பயன்படுத்தினா வெற்றி பெறுமான்னு அதுக்கு அவரே ஒரு நூறு வரி இன்னொரு இடத்துல சூசகமாக சொல்லிடுவார். நான் எந்த சித்துக்களும் செய்யவில்லை, அப்படின்னு சொல்லுவார். நான் எந்த சித்துக்களும் செய்யவில்லை. அதே சமயத்தில் என் நூல்கள் மூலம் பலன் பெற்றவர்கள் ஆண்டுதோறும் இந்த விழாக்களை செய்ய வேண்டும் எழுதி வச்சுக்கார். அந்த விழாக்கள் நாலு: கந்தசஷ்டி, மயூர வாகன சேவன விழா, சித்ரா பௌர்ணமி, மகா சிவராத்திரி. இந்த நாலு விழாக்களை சாமி உயில் மாதிரி எழுதி வச்சுக்கார். என் நூல்கள் மூலம் பலன் பெற்றவர்கள் ஆண்டுதோறும் இந்த விழாக்களை செய்ய வேண்டும் இருக்கார். அந்த வகையில் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த அது இல்லாமல் ரெண்டு விழா, ஒன்று அருணகிரிநாதர் குரு பூஜை சாமி தான் பண்ணுறாரு, ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது அவருடைய குரு பூஜை நம்ம அடியார்கள் பண்ணுறோம். அந்த ஆறு விழாக்களை நான் எழுதிட்டு, இந்த ஆறு விழாக்களை நீங்களே உங்கள் வீட்டில் ஒரு பூஜையில் ஒரு பத்து ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இதை வைங்க. நீங்கள் குரு காணிக்கைன்னு வைங்க. நீங்களே உங்கள் வெளி எந்த நாட்டில் இருக்கீங்களோ, எந்த ஊரில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த காசை வச்சு நீங்களே அந்த இடத்துல இந்த ஆறு நாட்கள் முன்னாடி டேட் போட்டு கார்டு அனுப்பிச்சிடுறேன். கார்டு போட்டுறேன், இன்றைக்கி தான் தேதி. ஏன்னா இங்கே இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் விழாவை சொல்லுவான், இன்னொருத்தர் நூறு நாளைக்கு நூறு விழாவை சொல்லுவான். பஞ்சாங்கத்தை பார்த்து குழப்பிக்குவாங்க. அதனால நான் சொல்லி கார்டு போடுறேன், அந்த விழாவை பண்ணுங்கன்னு. அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் தேவையான இடத்துல கிடச்சிருக்குது, நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கு, நிறைய பேர் வியாபார விருத்தி ஆகியிருக்கு, நிறைய பேர் வளர்ந்து இருக்கிறாங்க, நிறைய பேர் வெளிநாடு போயிருக்காங்க. ஆனால் நம்பிக்கை தான் இதில் வந்து என்னென்னா, சாமி இதுக்காக சொன்னாரான்னா இது வேறு. இப்போ நான் சொல்ல போகிறேன் இதை பற்றி. இதை கொடுத்துருக்கிற சஸ்திரபந்தம், மயூரபந்தம் இதை கொடுத்துருக்கிற இது எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட அப்போ ரெண்டாயிரம் படம் போட்டோம். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு சாமி அப்போ வந்து ஒருத்தர் திருநாவுக்கரசர் நேராக அவர் சொல்கிறாரு, சஸ்திரபந்தம் போடுறதா நீங்கள் கேள்விப்பட்டேன், இதை தயவுசெய்து மாற்றிடுங்க, இந்த மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அது முன்னாடி வேறு ஒன்று இருந்தது. வெளிநாட்டுக்காரன் நம்ப மாட்டான். அவர் இதுதான் வார்த்தை, அற்புதமான வார்த்தைகள். மலேசியாவில் போட்டிருக்காங்க இந்த சஸ்திரபந்தம் நல்ல மாதிரியா. மலேசியாவில் பாம்பன் சாமி கோயில் இருக்குது, அங்கே போட்டிருக்காங்க. அவன் வெளிநாட்டுக்காரன் நம்ப மாட்டான், நம்பினா மாற மாட்டான், நம்ம ஆளுங்க சந்தேகத்தோடு இருப்பாங்க. அதனால் நம்ம சஸ்திரபந்தம் இங்கே தப்பாக தான் போட்டிருக்காங்க. நீங்கள் சஸ்திரபந்தம் இதுவும் கூட நம்ம முடிஞ்ச வரைக்கும் கம்ப்யூட்டர் கொண்டு வந்துருக்கோம் இந்த சஸ்திரபந்தத்தை. இன்னும் சாமியுடைய ஷேப் வந்து அரச இலை. இந்த சஸ்திரபந்தம்ன்ற ஒன்றை மட்டுமே நான் உங்களுக்கு எடுத்தனாலே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன். இதில் நிறைய சூட்சும ரகசியங்கள் இதில் வச்சிடுறாரு சுவாமி. ஆனால் அன்று அவரே அதுக்கு அர்த்தம் எழுதுறார். சஸ்திரபந்தத்துக்கும் மயூர பந்தத்துக்கும் அவரே அர்த்தம் சொல்கிறார். அன்னைக்கு அவர் கூட யார் வாழறாங்களோ அவங்களுக்கு தகுந்த ஒரு அர்த்தத்தை கொடுத்துட்டு போயிடுறார். தமிழுக்கு தமிழ் அர்த்தம். ஆனால் திருப்பாவில் சொல்லிடுவார், இதுக்கு வேறு ஒரு பொருள் உள்ளதுன்னு சொல்லியிருப்பார் தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில். இதெல்லாம் முன்னாடி எழுதிட்டு வந்தது. எழுதும்போது இதுக்கு உரைக்கு வருது நேராக வாழை.